வணக்கம். அணிப்புகழ் 1800லே 240வது புகழாகும். திருச்செந்தூர் முருகனுடைய பாடலாகும். தானதன தந்த தானதன தந்த தனனா தனத்த தானதன தந்த தான தன தந்த தனனா தனத்த தானதன தந்த தானதன தந்த தனனா தனத்த தனதான. ஆவி துடிக்கின்ற காதல் ஊதிக்கின்ற மொழியாற்றனக்கு தேவை பெருக்கின்ற சேவை சீரக்கின்ற வழியே படைத்தீடாய குணப்பெண்களோடு சிரித்தன்பு முறையால் தன பொன்முலை மீது. ஆகுமிக பண்பு யாதும் அயற்கென்று பல நாள் தனித்து மோகமெழச் சிந்தை போகமது கொண்டு பொலிவாய் தழைத்தின் ஆவல் எனைத்தையும் பிணாசையுடன் செம்பொன் மணவா கொடுற்று நிலை பேண தேவிகளுக்கின்ப தாசன் என சொந்த உறவால் சகத்தி லாடி முடித்தண்டு மாபிடியுற்றென்று மழியா பழிக்கு தேடி கிடைக்கும் பொய்யாள நடக்கங்களின் மேல் பலிப்பது இயலாத சேதி எனக் கண்ட காலன் ஏனை கொன்று இறைவாட்டு மற்ப சூது நிகழ்த்துந்து தீது கெடுத்துன்ற நலமோட்சம் இட்டு தேர புகழ் பொங்கு ஞானமளித்தங்கு மயின்மேல் சினித்து வரவேணும். கூவியழைக்கின்ற நேயர் நினைக்கின்ற குண மேற்றுதித்து கோடி பிழைக்கும் சுவாமி அருட்டந்து தினமாக்கும் இட்டு கூடும் மனத்தன்பு தேடும் மனப்பண்பு செயலாய் தரித்த முருகோரே. கூனல் மதி கங்கையோடு சடை கொண்ட சிவனார் துதிக்க ஞானமுளச் செஞ்சொல் ஓது மொழி கொண்ட உரை நூல் தனித்து கூறுமதி பொங்குமாறு முகத்தங்குருவே தமிழ்ச்சொல் புலவோனே. மேவி துதிக்கின்ற தேவர் கூரை கன்று பெரிதாய் பலத்த பொறுமெழக்குன்ற சூரர் வரச் சென்று பரிவாய் செனித்து மீளும் அரக்கன்கள் மாளும் அமர் தந்து சிறையே தவித்த சுரதேவாம். வேடகுலத்தண்டு மானை வனத்தின் கண் நெறியாய் துரத்து மானமணி கொஞ்சு வேடம் எடுத்தின்ப மணநாள் தரித்து மேதினியிற் கந்த வேலரெனச் செந்தில் குடிமேல் செனித்த பெருமாளே, செந்தில் குடிமேல் செனித்த பெருமாளே. முருகா வருவாய், வரம் தருவாய், அருள் தருவாய்.